இன்னைக்கு Pondicherry 360 டிகிரில நாம வந்திருக்கிற இடம் அரவிந்தர் ஆசிரமம். இந்த மாதிரி ஒரு அமைதியான இடம் pondicherryல இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே pondicherry அமைதியான பிளேஸ், அதுலயும் அமைதியான இடமா அப்படி என்னடா இருக்கு? தனிமையில இருக்கும்பொழுது செம்ம போர் அடிக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா இங்க வந்தீங்கன்னா ஆஹா என்ன ஒரு தனிமை, அந்த மாதிரி ஒரு தெய்வீக நிலைக்கு நீங்க போயிடுவீங்க. அரவிந்தர் ஆசிரமத்தோட ஸ்பெஷலை இன்னைக்கு Pondicherry 360ல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப நம்ம வந்திருக்கிறது அரவிந்தர் ஆசிரமம். இங்க அன்னையோட சமாதியும் அரவிந்தரோட சமாதியும் இருக்கு. அரவிந்தர் பத்தி நம்ம சொல்லணும்னா once upon a time in independence பீரியட்ல இவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பத்திரிகையோட தலைமை ஆசிரியராகவும் வேலை செஞ்சிருக்காரு. அந்த மீன் டைம்ல வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து இவருக்கு அரசியல் இருந்த ஈடுபாடு கொஞ்சம் கொஞ்சமா குறையிற காரணத்தினால ஆன்மீகத்துல சமப்பெரிய நாட்டம் வந்துருச்சு. ஸோ ஆன்மீகம் அப்படின்னும் போது எங்கெங்கெல்லாம் அமைதியான இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பயணிக்க ஆரம்பிக்கும் போது அவருக்கு pondicherry பத்தின பல விஷயங்கள் தெரியுது. அப்போ புதுச்சேரிக்கு அவர் வராரு, இங்க வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. அவரு ஸ்டே பண்ணியிருந்த இடம் தான் இந்த அரவிந்தர் ஆசிரமம் இப்போ இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரோட சமாதியும் இந்த இடத்துல இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பரம்பரை பரம்பரையா பிறந்த நாள் அப்படின்னு வந்துச்சுன்னா ஹாப்பி பர்த்டே டு you இதே லிரிக்ஸ் தான் 4-5 தடவை பாடிட்டு இருப்போம். பட் இப்போ வந்து வாட்ஸ்அப் அது இதுன்னு மாறி போச்சு. நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஒரு கிரீட்டிங் கார்டு கொடுப்போம், வாழ்த்து கொடுப்போம். அந்த மாதிரி அரவிந்தருக்கு ஒரு தடவை பிறந்த நாள் வந்தப்போ அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான மகாகவி பாரதியார், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், நல்ல பாட்டெல்லாம் பாடுவார் இல்லையா? ஸோ நம்மளுடைய மகாகவி பாரதியார் என்ன பண்ணியிருக்காரு, அவர் புகழ்ந்து ஒரு பாடலை பாடியிருக்காரு. அதை தமிழ்ல அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியும் சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்டதுல இருந்து இதுல இருந்து நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தருக்கு தமிழ் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அவருடைய புத்தகங்கள்ல நிறைய திருக்குறள்லாம் கூட அவர் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு எஸ்டிடியே சொல்லுதுன்னா பாத்துக்கோங்களேன். கடைசியில என்னையும் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் எடுக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. எல்லாத்துலயுமே ஒரு கண்டிஷன் சப்ளை இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி அரவிந்தர் ஆசிரமம் வர்றவங்களுக்கும் ஒரு சில கண்டிஷன் சப்ளை எல்லாம் இருக்கு. அதை அப்படியே போர்டாவே போட்டாங்க. இங்க வந்து விசிட்டிங் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எல்லா டைம்லயும் இங்க வந்துட்டு போக முடியாது. காலையில 8ல இருந்து 12 மணி வரைக்கும், அதே மாதிரி ஆஃப்டர்நூன் 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும் விசிட்டிங் ஹவர்ஸ் வச்சிருக்காங்க. இங்க 3 வயசுக்கு குறைஞ்ச பசங்களை அலோவ் பண்றதே கிடையாது. வெளியிலே ஒருத்தர் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாதிரி செல்போன் ஆஃப் பண்ணுங்க, கேமராலாம் எடுத்துட்டு போக கூடாது, குட்டி பசங்களை போகக்கூடாது, சத்தம் போடாதீங்க, இப்படி பல விஷயங்களை கண்டிஷன் சப்ளை எல்லாம் சொல்லி தான் உள்ள அனுப்புறாங்க. If in case நீ எதுவுமே மீறி நடக்கவே முடியாதனா பாத்துக்கோங்களேன். ஸோ நீங்க pondicherry வரும்போது ஸோ இந்த கண்டிஷன் சப்ளை எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உள்ள போய் ஒரு ஆழ்ந்த அமைதியை நீங்களும் ஃபீல் பண்ணலாம். அரவிந்தர் ஆசிரமம் பத்தி இன்னொரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும். நீங்க வந்து அமைதியா இருக்குது, செம்ம கடுப்பா இருக்குது, செம்ம போரா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அமைதியில இருக்கிற ஒரு தெய்வத்துவத்தை நீங்க எங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால உணர முடியும். அவ்வளோ க்ரௌட் இருக்குது, எல்லாமே உள்ள போயிட்டு வராங்க. பட் இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு அமைதி எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கும். உங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா உங்ககிட்ட கண்டிப்பா இந்த இடத்துல இனிமை காண முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க நிறைய இருக்கு.
அப்பாடா, ஒரு வழியாக வந்து வேலை முடிஞ்சுச்சு. ஸோ இந்த அமைதியை நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அரவிந்தர் ஆசிரமம் வாங்க, pondicherry வந்தீங்கன்னா. ஸோ Pondicherry 360 டிகிரி அடுத்த வாரம் எந்த இடம்னு தெரிஞ்சுக்க போறீங்க. சத்தம் போட்டு பேசக்கூடாது, அமைதியாக பேசுகிறேன். அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம்.